அகத்திய பஞ்சகம். அகத்திய பஞ்சகம்ன்றது ஐந்து பாடல்களை கொண்டது. அப்பாடல்கள் முறையே வரவேண்டல், அடைக்கலம், வணக்கம், தரவேண்டல், வாழ்த்து என்பன. இப்பாடல்களை பாடியவர் அகத்திய முனிவர் அல்லர். அவசியம் ஒவ்வொருவரும் படிக்க வேண்டிய பாடல்கள் இவை என்ற கருத்தில் இப்பெயர் சூட்டப்பட்டது போலும். இனி பாடல்களும் அவற்றிற்கான விளக்கமும் காணலாம். குகனே வருக, கலங்கமிலா கோனே வருக, கரைமிடற்றோன் மகனே வருக, மனம் பூத்த மலரே வருக, ஓராறு முகனே வருக, சிவானந்த முதலே வருக, அடியாரின் அகனே வருக, பழனிமலை அரசே வருக வருகவே. இப்ப விளக்கம் பார்க்கலாம். குகனே வருவாயாக, குற்றமில்லாத அரசே வருவாயாக, ஆலால விஷக்கரை கொண்ட சிவன் மகனே வருவாயாக, மனத்தில் மலரும் மலர் போன்றவனே, ஒப்பற்ற ஆறு முகங்களை உடையவனே வருக, சிவானந்தத்தின் முதல்வனே வருக, அடியார்களின் மனத்தில் இருப்பவனே வருக, பழனிமலைக்கு அரசே வருக வருக வருகவே. அடுத்த பாடல் பார்க்கலாம். கந்தா சரணம், அயில்வேல் செங்கரனே சரணம், காமாரி மைந்தா சரணம், செந்திருமால் மருகா சரணம், வரியேன் தன் சிந்தாகுலம் தீர்த்து அருள் செய்யும் சேயே சரணம், என்னை காக்கும் எந்தாய் சரணம், பழனிமலை இறைவா சரணம் சரணமே. விளக்கம் பார்க்கலாம். கந்த பெருமானே, அடைக்கலம் கூரிய வேல் தாங்கிய சிவந்த கையை உடையவனே அடைக்கலம். சிவபெருமானுக்கு மைந்தனே அடைக்கலம். லட்சுமிபதியான திருமாலின் மருகனே அடைக்கலம். ஏழையான என்னுடைய மன துன்பத்தை போக்கி காக்கும் செந்நிறமுடையவனே அடைக்கலம். என்னை காத்தருளும் தந்தையே அடைக்கலம். பழனி தலைவா அடைக்கலம் அடைக்கலம். மற்ற பாடல்களையும் அவற்றின் விளக்கத்தினையும் அடுத்த பதிவில் காணலாம். நன்றிகள்.